ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் உழைப்பே உயர்வுக்கு வழி என்று சொல்வார்கள். அது முற்றிலும் உண்மையாக இருக்கலாம். ஆனால் இங்கு உழைத்தவர்கள் எல்லோரிடத்திலும் பார்த்தால் ஒரு சிலரே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பலர் இன்னும் உழைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் என்ன வேடிக்கை என்றால், உழைக்காதவர்களுக்கு இங்கு பலர் வெற்றி பெறுகிறார்கள். காரணம், அவர்களுக்கு நடிக்க தெரிகிறது. உண்மையாக உழைப்பவருக்கு நடிக்க தெரியவில்லை என்பதே நிஜம். அதற்கு அதிர்ஷ்டமும் தேவைப்படுகிறது என்று சொல்லப்படுகின்றது. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனில் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.